சோத்திரம், பிரைஸ் the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகளின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 8வது வசனம். வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகளின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 8வது வசனம், அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான் என்பதை. ஆமென், அல்லேலூயா. தேவனுடைய பரிசுத்த சோத்திரம் உண்டாவதாக. அநியாயம் என்றால் என்ன? நியாயம் என்றால் என்ன? ஒரு மனிதன் ஒரு தப்பு செய்வதை பார்க்காமல் இவன்தான் அந்த தப்பை செய்தான் என்று சொல்வது அது அநியாயம். ஒரு பொருளை களவாங்காமனா அதை களவாங்கும்போது பார்த்து எடுத்து வாங்கி தின்னுட்டான்னா அதுக்கப்புறம் சொன்னால் அது நியாயம். அதே போல் கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அப்போ எதுவும் தெரியாமல் ஏவலை ஏவிட்டு அடிக்கிறது, செய்வினை செய்கிறது, இதெல்லாம் அநியாயத்தை அவங்க விதைச்சிருக்காங்க. அவங்க வருத்தத்தை அறுப்பாங்க. இயேசு நாமத்தில் அவங்க ரிட்டன் திரும்பும். இப்போ பணத்திமிரில் செய்வாங்க, நாளைக்கு எல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். திடீர்னு பைத்தியம் பிடிச்சிரும், திடீர்னு மெண்டல் பிடிச்சிரும், திடீர்னு கை கால் வாய் இப்படி இழுத்துட்டு போயிடும். ஒரு பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்ற ஒரு புதிய சபையில் அங்கமாக இருக்கக்கூடிய எனக்கு விரோதமாக அவங்க செஞ்சது வந்து எனக்கு விரோதமாக இல்லை. அப்போ அதாவது தாவீது பக்தனுக்கு விரோதமாக அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது பக்தனுக்கு விரோதமாக சவுல் எழும்பினார். கடைசி என்னாச்சு? கத்தியில் விழுந்து செத்தார். அதே போல் பரிசுத்தாவி, அதாவது எந்த தூசணமும் எந்த பாவம் மன்னிக்கப்படும், பரிசுத்தாவிக்கு விரோதமாக செய்யக்கூடிய பாவங்கள் அதை மன்னிக்கப்படாது. பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்ற தேவனுடைய மனிதனாக இருக்கட்டும், தேவனுடைய பிள்ளையாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எவராக இருக்கட்டும், ஆண்டவரை கும்பிடுவதற்கு விரோதமாய் ஒருவன் எழும்பி ஏவலை ஏவிட்டு துட்டு திமிரில் அடிக்கிறது, செய்வனை வைக்கிறது, இவங்களா கிறிஸ்தவங்களா? போலி கிறிஸ்தவர்கள். அதாவது அன்று இயேசு கிறிஸ்து 12 சீடரோடு போகும் பொழுது வனாந்தரத்திலே அவர் கூட பின்னாடி நோயை சுகப்படுத்தினார், அப்பத்தை கொடுத்தார், தண்ணீரை கொடுத்தார், அதாவது தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். எதற்காக? அந்த அதிசய அற்புத அடையாளங்களுக்காக, சோத்துக்காக அநேக கூட்டங்கள் அவர் பின்னே போனது. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். இப்போ தான் அவங்க இந்த ஏவல் செய்வினையை விதைச்சிருக்காங்க. அந்த போராட்டம் வரும்போது நாங்கள் ஜெபம் பண்ணிட்டோம், ஆண்டவரே யார் செஞ்சாங்களோ நம்ம சொல்லவே வேண்டாம், மனிதன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். நெல்லை போட்டால் ஆப்பிள் பழம் வளருமா? வளராது. ஆப்பிள் விதையை போட்டால் கொய்யாப்பழம் வளருமா? வளராது. அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அப்போ பாருங்களேன், துட்டு திமிரில் செய்வனை செஞ்சு ஆண்டவர்கிட்ட கேட்டேன், செய்ய சொன்னது யார், செஞ்சவங்க யாருங்கும்போது செய்ய சொன்னவங்க பேர் கிறிஸ்தவ சமுதாயம் 2 அவங்க தான் செஞ்சுருக்காங்க. தெளிவாக அந்த பிள்ளைய அந்த காமிச்சிட்டாரு. அவங்க யாருன்னு அவங்க குடும்பம் எல்லோரும் யார் யாரெல்லாம் வாயை திறந்து சொன்னாங்களோ எல்லாத்தையும் கர்த்தர் அடிப்பார். இந்த கல்லின் மேல் மோதாதே, இந்த கல் எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும். செய்வனை செஞ்சவனையும் கண்டுபிடிச்சாச்சு. 3 பேர் சேர்ந்து செய்வனை வச்சு செஞ்சுருக்காங்க. எத்தனை பேர் சேர்ந்து செய்வனை செய்ய சொன்னாங்கன்னு தெரியல. நான் ஒரு ஆளை காமிச்சார் சப்புனத்தில். அதாவது விக்கிராரணைக்கு சமம் எதுனா பில்லி சூன்யம் முரட்டாட்டம் இதெல்லாம் விக்கிராண சமம் 1 சாமுவேலில் படித்தேன். அப்போ அது அவங்களுக்கு திரும்பும். அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான்.
Praise the Lord. அதாவது வயசு சிறுசு அனுபவம் பெருசு. கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் அநேக இடங்களுக்கு உண்மையுள்ள ஊழியக்காரங்களோட அநேக இடங்களுக்கு நாங்கள் போயிருக்கோம், வந்திருக்கிறோம். ஆமாம், பேர் கிறிஸ்தவங்க வந்து ஞானஸ்தானம் முறைப்படி எடுக்காமல் தெளிப்பு ஞானஸ்தானம் எடுத்துகிட்டு பாவரிக்கையும் சரியாக செய்யாமல், வேதத்தின் பிரகாரம் பாவரிக்கையும் செய்யாமல், பரிசுத்த அபிஷேகம் படாமல் சாத்தான் அவங்கள அபிஷேகம் பண்ணி வச்சுருக்கான். அப்போது அவங்களுக்கு திரும்ப அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அப்போது தேவனுடைய வருஷம் சோத்திரம் உண்டாதா. அப்போ அநியாயத்தை வெறுக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அப்போ அநியாயத்தை விதைத்தாங்க, அந்த முகநாடி திருப்பிட்டாங்க, காலில் வரை இது பண்ணி குறுக்கு குத்த வச்சாங்க. அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு திரும்பும். அப்போ என்ன ஆகும்னா, இப்போதைக்கு நல்லாயிருக்கும், கடைசி ஒன்றும் இல்லாமல் போயிடும், தெருவில் கொண்டு வந்து விட்டுரும். அந்த பாவம் அவங்களை வாழ விடாது, பாவம் அவங்களை அதம் பண்ணி போடும், அழித்து போடும். அன்று இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலே பார்வோன் 400 வருடங்களுக்கு மேலே அடிமைத்தனம் பண்ணி வைத்தான். கடைசி அவனோட நிலைமை என்னாச்சு? தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் வந்த பார்வோன் அவன் செங்கடலே மாண்டு போனான், அவன் கூட்டமே அழிஞ்சு போச்சு. அதே போல் அறியாமல் செஞ்சால் சில அடி, அறிஞ்சு செஞ்சால் பல அடி. வேதத்தை படித்து கொண்டு வேதத்தை சபையிலே பிரசங்கித்து கொண்டு இருக்கிற கூட்டத்தில் இருந்துக்கிட்டு வேதத்தை பைபிளை பிரசங்கமும் பண்ணிக்கொண்டு ஏவலை ஏவிட்டு அடிக்கேன்னா சாத்தானோட பாதத்தில் நீங்கள் விழுதீங்கன்னு அர்த்தம். அது வந்து கர்த்தருடைய படைப்புக்கு விரோதமான பாவச் செயல். கடவுளோட அழகாக மனிதனை படைத்திருக்கும் போது நாடி எப்படி இழுத்து வைக்கிற அளவுக்கு செஞ்சேன்னா உங்களுக்கு ஐயோ. நீங்கள் அதாவது எப்படி சொல்லனா, 20 வருஷ கிறிஸ்துவ அனுபவத்தை நான் சொல்லுதேன், ஒரு பரிசுத்தாவியின் அபிஷேகம் பட்ட தேவனோட பிள்ளையாய் சொல்லுகிறேன். ரட்சிப்புனா என்னன்னு தெரியாது, சும்மா என்னத்தையோ வீடு வாசல் எல்லாம் இருக்கும், சொத்து சுகம் இருக்கும். ஆமாம், ரட்சிக்கப்படாமல் ஏதோ நான் ஒன்று சில பாவத்தை விட்டு ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லி மக்களை வஞ்சித்து கொண்டு தங்களை தாங்களே துணிகரமாய் பாவத்தை செய்து கொண்டு ஏவலை ஏவிட்டு அடித்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. நான் சொல்லுகிறேன், புதிய எருசலேமின் தேவன் வெளிப்பட போகிறார், சீக்கிரத்திலே வெளிப்படுவார். அவர் பட்சிக்கிற அக்கினி சீனாய் மலையிலே மோசேயோடு ஆண்டவர் பேசி கொண்டிருந்தார். ஜனங்களோடு பேசும் பொழுது ஜனங்கள் சொன்னார்கள், ஆண்டவரே மோசே நீர் எங்களோடு பேசும், தேவன் பேச வேண்டாம், தேவன் பேச நாங்கள் செத்து போவோம். ஹல்லேலூயா. தேவன் அவரோடு பேசப் போகிறார், தேவன் அவர்கள் அடிக்கப் போகிறார், தேவன் நியாயம் தீர்க்கப் போகிறார். இதுக்கப்புறம் தான் தெரியும், ஐயோ இப்படி ஒரு உண்மையான ரட்சிக்கப்பட்ட மனிதன் எரேமியா குரோமன ஏவல் ஏவிட்டமே, பரிசுத்த அபிஷேகம் பட்ட மனிதருக்கும் பில்லி சூனியம் செஞ்சிட்டோமே, பணத்து முறை சொல்லி எல்லாம் அடிபட்டு தவிடுபடியாக நொறுக்கி போடுவார். ஆமாம், அது நடக்க போகுது. நான் நடக்கும் முன்னாடி தீர்க்கதமாக சொல்கிறேன், தீர்க்கம் இல்லை, நடக்கக்கூடிய அனுபவத்தை சொல்ல. இது வரைக்கும் என்னிடத்தில் தேவையில்லாமல் மோதினவங்க பரிசுத்த அபிஷேகம் விரோதம் பட்ட மனிதனுக்கு விரோதம் மோதினம் தவிடுபடி ஆகிட்டாங்க. எத்தனை பேரை சொல்லிக்கொண்டே போகலாம் சாட்சி, காலம் காணாது. இவங்களுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அநியாயமாக ஒருத்தன் வாழ்க்கையை கெடுக்காங்க, அதுவும் வருத்தம் தான், வருத்தத்தை அறுப்பாங்க. வேதம் முக்காலத்துக்கு சொந்த வேத கர்த்தருடைய பட்டயம் இருவரும் கருக்குள்ள பட்டயம். ரட்சிப்பென்றால் என்னன்னு தெரியாது, பரிசுத்தாவி அபிஷேகமும் கிடையாது, பாவ மன்னிப்பும் கிடையாது. ஆமாம், மறுபடி வேத சட்டத்தின் பெற்ற சட்டத்திட்டங்கள் எப்படி பாவரிக்கையும் செய்யலை. அப்போ துணிகரமாக பாவம் செய்து கொண்டு ஆண்டவரே ஆண்டவரே என்று இந்த ஜனங்கள் உதடினால் என்னிடத்திலே நெருங்கி அதான் உதடினால் ஆண்டவர் இருதயமோ தூரமாக இருக்கு என்று பக்தன் சொன்ன பிரகாரம் வேதத்தில் இருக்க பிரகாரம். அப்போ இவங்களுக்கு என்ன ஆகும்னா, இவங்களுக்கு தீர்ப்பு இறங்கும், தேவனுடைய நியாய தீர்ப்பு இறங்கும், தேவனுடைய கோபாக்கினை இறங்கும்.
இவங்க வந்து எப்படின்னா அந்த குருட்டடி குப்புன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. எப்படின்னா கல்லை தூக்கி எறிவாங்களாம் மரத்து மேலே. அப்போ குருட்டு மாக்கள் எரியும் போது ஒரு காயில் விழுந்துருமா, அப்போ அந்த காய் கீழே விழுந்துருமா. குருட்டு மாக்கள் எரியுது, குருட்டடியில் எரியும் போது என்ன ஆகும்னா அந்த பழம் கீழே விழுந்துருமா. இதான் குருட்டடி குப்பு. குருட்டடியில் இவங்களா பெரிய தீர்க்கதரிசி மாதிரியும் இல்லை பெரிய உண்மையான மெய் கிறிஸ்தவர் போலவும் இவர் நம்ம பரிசுத்தாவின் அபிஷேகம் பட்ட ஒரு தீர்க்கதரிசி போலவும் ஒரு மெய்யான திருச்சபை இருக்குது. அந்நிய சபை, அது கர்த்தருடைய சபை அல்ல. அதாவது முறைப்படி பரிசுத்தாவின் அபிஷேகம் இருக்கணும், அந்த சபையில் கர்த்தர் உழவணும் உலாவணும், அப்போஸ்தலர் இருக்கணும், மேய்ப்பர் இருக்கணும், போதகர் இருக்கணும், சுவிசேஷர் இருக்கணும், தீர்க்கதரிசி இருக்கணும், விசுவாசி இருக்கணும். இந்த 5 வகையான ஊழியம் கொண்டதான் திருச்சபை. மற்றதெல்லாம் கூட்டம், அதாவது ஜெப கூட்டங்களாகவும் சங்கங்களாகவும் சில இடங்களில் பார்த்தா இந்த பணம் அந்த பணம் கட்டுவாங்க. அதெல்லாம் திருச்சபை இல்லை, அது ஒரு கூட்டம். அதாவது அவங்களா தங்களுக்கு தாங்களே ஒரு ஊழியக்காரங்களை ஏற்படுத்திக்கிட்டு அவங்களா பிரசங்கம் பண்ணது, பாட்டு பாடுது. ஒன்றுக்குள்ளே ஒன்று எப்படி பாவத்தை எச்சரிக்க முடியும்? ஒன்றும் கிடையாது. சும்மா இவங்கெல்லாம் வருகையில் கைவிடப்பட்டு போயிடுவாங்க. அதாவது திருச்சபை என்றால் கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார், அதுதான் திருச்சபை. நான் மற்ற எல்லாத்தையும் திருச்சபை நம்ப மாட்டோம். சும்மா ஆண்டவருக்கு ஒரு சிலை, மாதாமாக்கு ஒரு சிலை, தூதருக்கு ஒரு சிலை, இது ஒரு எப்படி திருச்சபையாக ஒரு கூட்டம். சும்மா அங்கே வேத புத்தகருக்கு போதிக்கிறாங்க அவெல்லாம். அதாவது உபாத்திர அநேகர் இருக்கலாம், தகப்பன் மாறிலே என்று பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்போ பாருங்கள், சும்மா மனிதரை ஏமாற்றி கொண்டு வஞ்சித்து கொண்டு இருக்கிற கூட்டத்துக்கு ஐயோ. சத்தியத்தை பிரசங்கிற கூட்டம் ரொம்ப மிக சொற்பந்தான். உண்மை உள்ள திருச்சபை ஒரே திருச்சபை தான், ஒரு சரீரமான திருச்சபை, அது புதிய எருசலேம் திருச்சபை. மற்ற இடத்துல நடக்குது ஆண்டவரோட ஏவுதல்படி சுவிசேஷ கூட்டமாக ஆண்டவர் பற்றி அறிவித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் திருச்சபை அல்ல, எல்லாம் திருச்சி போதகராக முடியாது. அப்போ பாருங்களேன், பெண்கள் சபையில் பேசக்கூடாதுன்னு இருக்குது. சில இடங்களில் பார்த்தா அநேக இடங்களில் பெண்கள் பேசுகிறாங்க. அப்போ என்ன ஆகும்னா வீழ்ச்சிக்குள்ளே கொண்டு போய் விட்டுருவான் சாத்தான். அப்போ என்ன ஆகும்னா அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். இப்போ 7 மாதம் ஆகுது, செஞ்சிட்டாங்க. என்னோட 20 வருஷ அனுபவத்தில் நான் சொல்லுதேன், கர்த்தர் சீக்கிரத்தில் அவங்கள நியாயம் தீர்க்கட்டும். நியாயம் தீர்க்காமல் இருக்கார் இல்லையா பாருங்க, கண்டிப்பாக அவங்கள கர்த்தர் அடிப்பார். இந்த கல்லின் மேல் மோதாத இந்த கல் எவ்வளோ நசிக்கும் போடுது. செய்வனை செய்ய சொன்னவனும் செஞ்ச மேல் வந்து இயேசு நாமத்தை நசுக்கி போட முடிய இயேசு நாமத்தை நான் கட்டளை விடுக்கிறேன். ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை அறுப்பான். அந்த வருத்தத்தை அறுக்கப் போகிறாங்க, விதைச்சிருக்காங்க, இப்போ தான் முளைச்சி எலும்பியிருக்கு. ஆமாம், அது சும்மா விடாத அந்த பாவம். கடவுள் தெல்ல தெளிவாக யார் செய்வனை செய்ய சொன்னாங்க, யார் செஞ்சாங்க. 3 பேர் சேர்ந்து எருமாட்டாவை ஏவி விட்டுருக்காங்க. 3 பேர் ஒரே ஊரில் தான் இருக்காங்க, ஒரே இதில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு தேவனுடைய தேவ கோபாக்கி இறங்க போது அப்போ தெரியும், இந்த எரேமியா சாதாரண மனிதன் தான். என்னை ஆட்கொண்டவரும் என்னை உண்டாக்கினவரும் அண்ட சராசரியும் படைத்து ஆளுகை செய்கிற தேவன் ஆவியானவர், தேவனோட ஆவி எனக்குள்ளே இருக்கிறது என்று அப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். உங்களுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. அப்பொழுது தெரியும் புதிய எருசலேம் தேவன் யார், யார் மெய் கிறிஸ்தவர்கள், யார் தேவனோட ஆவி யாரோடு இருக்கிறது, பரிசுத்தாவி யார் அபிஷேகம் பெற்றவர்கள், யார் மெய் கிறிஸ்தவர்கள், யார் சோத்துக்காக கூடுத கூட்டம், யார் கடவுளை சும்மா போலியாக தேடுதாங்க.
என்ன ஏது எல்லாம் தெள்ள தெளிவாக ஆண்டவர் சிக்ஷையை உண்டு பண்ண போகிறார். பயங்கரமான ஒரு வாதை உண்டு பண்ண போகிறார். அந்த அடி விழுந்த பிறகுதான் தெரியும், ஐயையோ செய்வனை வச்சுட்டோமே, அறியாமல் செஞ்சா சில அடி, அறிஞ்சு செஞ்சா பல அடி, நரகம்தான். அதாவது பில்லி சூனியம் செய்கிறவன், விபச்சாரக்காரர், அநியாயக்காரர், இவங்க எல்லாம் யார் எங்கே போவாங்கன்னா நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லி நான் சொல்ல வெளிப்படுத்தல சொல்லியிருக்கு. அப்போ சீக்கிரத்தில் தேவன் அவர்களை நியாயம் தீர்ப்பார். பணத்திமிரில் துட்டை கொடுத்து அடிக்க விட்டனால வாழ்க்கையில் அவங்களுடைய கையின் பிரயாசத்தை இயேசு நாமத்தில் அவர் அழித்து போடுவார். அதாவது கையின் பிரயாசத்தை ஆண்டவர் முடக்கிடுவார். ஏறுமுகம் வராது, இறங்குமுகம் ஆகிப்போவும், எல்லாம் நஷ்டத்தில் கொண்டு வந்து விட்டுருவார். அப்போ பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்ற தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாகவோ திருச்சபைக்கு விரோதமாகவோ தேவனுடைய மனுஷனுக்கு விரோதமாக எவன் ஒருவன் எழும்புகிறானோ அவனுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. சாத்தான் பார்த்துக்கிட்டே இருப்பான். இப்படியா பரிசுத்தாவிஷம் பெற்ற மனிதனுக்கு விரோதமாக எழும்புனன்னு சொல்லி அவனே அடிப்பான், ஆண்டவர் அடிப்பார். அப்போ சிச்சை உண்டான பிறகு அதுக்கப்புறம் வருத்தம், அநியாயத்தை விதைக்கிறவன் வருத்தத்தை இருப்பான். கர்த்தர் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா.